அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நம்ம வந்து மில்க் பவுடர் வச்சு சூப்பராக நம்ம வந்து பர்ஃபி செஞ்சிட்டோம். அதுக்கு வந்து சாக்லேட் கோட்டிங் கொடுத்துருக்குறோம் மேலே. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கு. இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மில்க் பவுடர் வச்சு நம்ம மில்க் பர்பி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். இந்த மெஷரிங் கப்பில் நான் ஒரு கப்பு ஒன்று முதல் போட்டேன் மில்க் பவுட்ரு, இன்னொரு கப்பு போட்டிருக்கேன். சுகர் வந்து பாருங்கள், அதில் அரை கப்பு போட்டிருக்கேன். ஏன்னா மில்க் பவுடர் சுகர் இருக்கும், ஆனால் ரொம்ப தேவைப்படாது. அரை கப் போட்டிருக்கேன். பால் வந்து அரை கப் ஊற்றிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பால் எனக்கு பத்தலை. நான் இன்னொரு கப்பு, இதில் அரை கப்புலேயே இன்னொரு கப்பு, அப்போ ஒரு கப்பு எடுத்துக்கணும். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு பால் எடுத்துக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இதுலேயே ஒரு கப்பு எடுத்துக்கோங்க பால். நான் அதை ஊற்றுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டி இல்லாமல். பாருங்க, நல்லா கரைச்சிக்கிட்டாச்சு. பாருங்க, நம்ம நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் போட போகிறேன். அதுக்கு வந்து நான் கொக்கோ போட்டு வச்சுருக்கேன். இது கா கப்பு இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து அதுலேயும் கா கப்பு இருக்குங்க. இது சின்னதில் இருக்குல்ல, அந்த இதில் ஒரு கப்பு நான் வச்சுருக்கிறேன் தேங்காய் எண்ணெய். இதில் அடுத்தது ஒரு கோட்டிங் கொடுக்கணும், அது காமிக்கிறேன். இது வந்து டூட்டி ஃப்ரூட்டி, இது வந்து போட்டு அதையே செஞ்சிடலாம். இதெல்லாம் வந்து மேலே அலங்கரிக்கிறதுக்கு பாதாம் வச்சுருக்கேன், திராட்சை வச்சுருக்கேன், இதையும் காமிக்கிறேன். பாருங்கள், நான் அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து நெய் போட்டுக்கலாம் கொஞ்சம்.
4 டேபிள் ஸ்பூனு நெய் போட்டிருக்கேன். இந்த கரைச்சி வச்சோம்ல இந்த மில்க் பவுடரை இதில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த டூட்டி ஃப்ரூட்டி இருக்குல்ல, அதை போட்டுடலாம். திராட்சையும் போட்டுடலாம். பாதாம் மட்டும் வச்சுருப்போம், மேலே போடணும். இதை கை விடாமல் கிண்டணும், இல்லாட்டி அடி பிடிச்சி போயிடும். இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து என்ன செய்யலாம், இதை வந்து ஊற்ற போகிறேன். அதை வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம், அப்புறம் ஒட்டாமல் வரும். நான் பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் ஆயில் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் அது ரெடி ஆனோடனே இதை ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும்.
பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் சரியான பதம். நான் கலரு ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டேன். நெய், வீட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒட்டாமல் வருது பாருங்கள், சரியான பதம் வந்துடுச்சு. சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து என்ன செய்யலாம், லேசாக அப்படி நெய் தொட்டுக்கலாம். தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி அமுக்கினா நல்லா கரெக்டாக வந்துடும் பதம், ஷேப் கரெக்டாக வரும். இது அப்படியே ஆட்டம். இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுக்கணும், கொக்கோ பவுடர்லாம் வச்சு நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொக்கோ பவுடர் வச்சு நம்ம பாலில் பாருங்கள், நான் ஒரு அரை கப்பு பால் இருக்கும், அரை கப்பு கொக்கோ பவுட்ரு இதை போட்டு நல்லா கரைச்சிக்குவோம். பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. என்ன செய்யலாம், நான் அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். அதில் இதை ஊற்றிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சிருவோம். பவுடர் சுகரு ஒரு 3 மேசக்கண்டி இருக்கும், தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடலாம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் சின்ன கப்பில் ஒரு கப் வச்சுருக்கேன்.
கிட்டத்தட்ட நம்மளே சாக்லேட் செய்கிற மாதிரி இது. இந்த மெத்தடில் தான் சாக்லேட் செய்வாங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப திக்காக வேணாம், ஊற்றுற மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும். இதுதான் சரியான பதம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மில்க் பவுடர் ஊற்றி வச்சுருக்கோம்ல, அது மேலே இதை ஊற்றிடலாம். பாருங்க, இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம செஞ்ச மில்க் பர்பி ரெடி ஆகிடுச்சு. இது சூப்பராக இருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஒரு மணி நேரம், 1 மணி 2 மணி நேரத்துக்கு இருக்கணும். இருந்தால் தான் செட் ஆகும். அதுக்கு பிறகு நான் காமிக்கிறேன். இது வந்து பாதாம் தூவி விட்டுலாம்.
அவ்வளோதாங்க. இது ஆறட்டும். ஆறின பிறகு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் வெட்டி காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா செட் ஆகிருக்கு. கட் பண்ணிடலாம்.
பாருங்கள், நம்ம செஞ்ச மில்க் பர்பி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்லேயே செஞ்சுட்டோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.